திருநெல்வேலி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் நாட்டின் இரண்டாவது Rocket ஏவுதளம் அமைக்க பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டாவை விட Kulasekharapatnam ஏவுதளம் இஸ்ரோவுக்கு பல வழிகளில் பலன் அளிக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்தியாவின் முதல் Rocket ஏவுதளம் அமைக்க முயற்சிகள் நடந்தபோது தமிழகம்தான் முதல் தேர்வாக இருந்தது. அப்போது இஸ்ரோ தலைவராக இருந்த சதீஷ் தவான் குழு தமிழகத்தில் ஆய்வு செய்தது. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் குழுவில் அங்கம் வகித்திருந்தார். ஆனால் சில காரணங்களால் தமிழகத்தில் Rocket ஏவுதள திட்டம் கைவிடப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் நாட்டின் முதல் Rocket ஏவுதளம் அமைக்கப்பட்டது. இருந்தாலும் Rocket ஏவ தமிழகம்தான் மிகச்சிறந்த இடம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். Rocket ஏவுதளம் எப்போதும் பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் புவியின் வேகத்தோடு சேர்ந்து ராக்கெட்டின் முழு சக்தியும் வெளிப்படும். ஸ்ரீஹரிகோட்டா பூமத்திய ரேகையில் இருந்து பதிமூன்று புள்ளி ஏழு இரண்டு டிகிரி வடக்கில் உள்ளது. ஆனால் Kulasekharapatnam பூமத்திய ரேகையில் இருந்து வெறும் எட்டு புள்ளி மூன்று ஆறு டிகிரி வடக்கில் உள்ளது. இதனால் அதிக எடையுள்ள ராக்கெட்டுகளை கூட இங்கிருந்து அனுப்ப முடியும். அடுத்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்படும் ராக்கெட்டுகளின் பாகங்கள் இலங்கை மீது விழாமல் இருக்க வளைந்து செல்லும்படி அனுப்பப்படுகிறது. இதனால் எரிபொருள் செலவு கூடுகிறது. இதுவே குலசேகரப்பட்டினத்தில் இருந்து Rocket ஏவினால் நேரடியாக கடல் பரப்புக்கு மேலே பாயும். இலங்கைக்கு எந்த பாதிப்பும் வராது. இஸ்ரோவுக்கு Rocket எரிபொருள் செலவு மிச்சமாகும். இது தவிர திருநெல்வேலி மாவட்டம் மகேந்திரகிரியில் ராக்கெட்டுக்கான கிரையோஜெனிக் என்ஜின் சோதனை மையம் உள்ளது. கேரள மாநிலம் தும்பாவில் Rocket பாகங்கள் தயாரிக்கப்படுகிறது. அங்கிருந்து ஆந்திராவுக்கு Rocket பாகங்களை எடுத்து செல்வதில் பல நடைமுறை சிக்கல் உள்ளது. Kulasekharapatnam மகேந்திரகிரி மற்றும் தும்பாவுக்கு ஓரளவு அருகில் இருப்பதால் இதிலும் பல நன்மைகள் உள்ளது. Kulasekharapatnam Rocket ஏவுதளம் மூலம் பல ஆயிரம் இளைஞர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். தென் தமிழக மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோவின் பலமும் கூடும்.